பாப்பா கூ ஒரு उन बैठेंगे अक्का के अटक के बैठ अक्का के आके आंगे मेरी मां मेरी पड़ तो वही मां बोले खाना पोटुलगा खाना पोटुंगा खाना चटनी का नहीं पोटु हैप्पी बर्थडे நல்லா அடிச்சுடுங்களே காலையில அடிச்சுட்டே இருக்க. ஆமா. நீங்க வந்து எங்க வரணும் அப்படி. மா. நான் லோக நான் ஆசிக்கு ராஜி குட்டி ஆசிக்குடையது குட்டி விடு.

இல்ல இல்ல இருக்குட்டேன் இல்ல இல்ல இருக்குட்டேன்